tnpsc அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் பொது தமிழுக்கான நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டோட அரசு திட்டங்கள் பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டோட அரசு திட்டங்கள், தகுதியானவர்கள், பட்ஜெட் என்ன, இலக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல் திட்டம் மிகவும் முக்கியமான திட்டம், கலைஞர் பெண்கள் உரிமை திட்டம். எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் 15, 2023 அண்ணாதுரை பிறந்த நாள் அன்று தொடங்கியிருக்காங்க. இத்திட்டத்தோட நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டு பெண்களுக்கு நிதியுதவி வழங்குறதுக்காகவும் அவங்களுக்கு அதிகாரம் வழங்குறதுக்காகவும் இத்திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இத்திட்டத்துக்கான பொருளாதார அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும், 5 ஏக்கருக்கு குறைவான நன்செய் நிலம் இருக்கணும், அல்லது 10 ஏக்கருக்கு குறைவான புன்செய் நிலம் இருக்கணும். அது இல்லாமல் வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு 3600 யூனிட்டுக்கும் குறைவான மின்சாரத்தை வந்து பயன்படுத்தணும். இதெல்லாம் வந்து உங்களோட பொருளாதார அளவுகோல். இத்திட்டத்துக்கு கீழே 10.6 மில்லியன் பெண்கள் வந்து பயனடைகிறாங்க. மாதம் 1000 ரூபாய் வந்து பெண்களுக்கு வழங்கப்படுகிறார்கள். அடுத்து பசுமை தமிழ்நாட்டு திட்டம். பசுமை தமிழ்நாட்டு திட்டம் படி தமிழ்நாட்டு மாநிலத்தில் வந்து நிலப்பரப்புல 33% காடுகள் இல்லை மரங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத மையமாக கொண்டு பசுமை தமிழ்நாடு திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பு ஆகும், காலநிலை மாற்றத்தை தணிக்க முடியும் அப்படிங்கிறது நோக்கமாக கொண்டு திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இதுக்காக ஒரு வெப்சைட்டே உருவாக்கியிருக்காங்க. கிரீன் டிஎன் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் உருவாக்கியிருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் கட்டமாக 28 மில்லியன் மரங்களை வந்து நடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூர்வீக மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த மர வகைகளை நடுறதை மையமாக கொண்டிருக்காங்க. யாரோட ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அரசாங்க துறைகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தனியார் நாற்று வளர்ப்பு நிறுவனங்கள் மற்றும் ஹுண்டாய் இந்தியா மோட்டார் மற்றும் மலை தொழில்துறை தொழில் முனைவோர் சங்கத்தோட ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அடுத்து முதலமைச்சரோட தாயுமானவர் திட்டம். தாயுமானவர் அப்படின்னா ஒரு தாய் எப்படி தன்னோட குழந்தைய வறுமையிலேருந்து மீட்டெடுப்பாங்களோ அதை மாதிரியான நோக்கத்தை கொண்டு இத்திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. நித்தி ஆயோக் அறிக்கைப்படி தமிழ்நாட்டில் வந்து 2.2% மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க, 5 லட்சம் பேர். இதுல யார் யார் அப்படின்னா, ஆதரவற்றோர், தனித்து வாழும் மூதாட்டிகள், ஒற்றை பெற்றோரை கொண்ட குடும்பங்கள், ஆதரவற்ற குழந்தைகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், நிதி சிக்கல்ல உள்ளவர்கள் மாதிரி 5 லட்சம் பேர் இருக்காங்க. இவங்களுக்கு நிவாரணம் வழங்குறதுக்காகவும் நிதியுதவி வழங்குறதுக்காகவும் மையமாக கொண்டு இத்திட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. இதுக்காக 27,922 கோடி ரூபாய் வந்து ஊரக வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து முதலமைச்சரோட காலை உணவு திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் 15, 2022. 1 முதல் 5 வகுப்பு வரையிலான தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு சத்தான காலை உணவு வழங்குறத நோக்கமாக கொண்டு இத்திட்டம் உருவாக்கப்பட்டிருக்காங்க. இதுக்காக 33.556 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்க. இத்திட்டத்தை எப்போ விரிவாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா ஆகஸ்ட் 25. இதனால தமிழ்நாட்டில் இருக்கிற 31,000 அரசு பள்ளிகளை சேர்ந்த 1.7 மில்லியன் மிஷன் இயற்கை திட்டமானது அரசு பள்ளிகளில், வீடுகளில், சமூகங்களில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு உருவாக்குறதுக்காக இத்திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் காய்கறி தோட்டங்கள், மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள், கழிவு மேலாண்மை போன்ற விழிப்புணர்வை உண்டாக்குறதுக்காக கவனம் செலுத்துறாங்க. இதனால முதன்மை பயனாளிகள் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 6029 அரசு பள்ளிகள், தொழில்நுட்ப ஆய்வகங்களை கொண்ட அரசு பள்ளிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல சேர்ந்த மாணவர்கள் வந்து பயனடைகிறாங்க. இதுல வந்து இது சிறப்பாக செயல்படுற 5 பள்ளிகளுக்கும் 25 மாணவர்களுக்கும் விருதுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க.
இமைகள் திட்டம். இமைகள் திட்டம் எதுக்கு அப்படின்னா பெண் குழந்தைகளை பாலியல் குற்றங்களிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக இத்திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் உள்ளிட்ட வடக்கு மண்டலத்துல வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. விரைவான நீதிக்காக 60 நாள்ல முறையான பதிவு, செயலாக்க விசாரணை, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுக்காக உறுதி செய்யப்பட்டிருக்காங்க 60 நாள்ல. உடனடி பதில் இல்லாம நீண்ட கால மறுவாழ்வு மற்றும் உளவியல் ஆதரவிலும் கவனம் செலுத்துறாங்க. மாதிரி பள்ளி திட்டம். மாதிரி பள்ளி திட்டம் அப்படிங்கிறது ஒரு முன்மாதிரியா இருக்கிறதுக்காக, ஒரு ஸ்கூல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா வசதியும் இருக்கணும், புதுமையான கற்பித்தல் முறை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் ஒவ்வொரு ஸ்கூல்ல வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அது வந்து அந்த டிஸ்ட்ரிக்டோட மாதிரி பள்ளிகளா இருக்கும். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் தரமா சென்னை எழும்பூர்ல உள்ள அரசு மகளிர் மேல்நிலை பள்ளி வந்து ஃபர்ஸ்ட் இதுவாக செலக்ட் பண்ணியிருக்காங்க மாதிரி பள்ளியா. மொத்தம் 32 மாதிரி பள்ளிகளை நிறுவுறது இத்திட்டத்தோட நோக்கமாகும். நீங்கள் நலமா திட்டம். நீங்கள் நலமா திட்டம் எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னா அரசுக்கும் பொதுமக்களுக்கும் இடைவெளியே இது வந்து குறைக்குது. அரசு சேவைகள்ல ஒட்டுமொத்த தரத்தையும் மேம்படுத்துறதுக்காக இத்திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்து தொல்குடி திட்டம். தொல்குடி அப்படிங்கிறது பழங்குடி மக்களுக்கு, பழங்குடி சமூகத்துக்காக கொண்டு வந்த ஒரு திட்டம். அவங்களோட அடிப்படை கட்டமைப்பு, கல்வி, வேலைவாய்ப்பை மேம்படுத்துறதுக்காக இத்திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பொறியியல், மருத்துவம், பிற துறைகள்ல உயர்கல்வியை தொடர்றதுக்கான இலக்கை வந்து மாணவர்கள் அடையணும் அப்படிங்கிறதுக்காக இத்திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து விரிவாக்கப்பட்ட விடியல் பயணம் திட்டம். பெண்களுக்கு இலவச பேருந்து பயணத்தை வந்து வழங்கினது மட்டும் இல்லாம அதை மலைப்பகுதிகள்லையும் வந்து மலைப்பகுதியில எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக இத்திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை, ஏற்காடு, கருமந்துறை போன்ற மலைப்பகுதிகளில் இத்திட்டம் விரிவாக்கப்பட்ட விடியல் பயண திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து புன்னகை திட்டம். புன்னகை திட்டம் அப்படிங்கிறது பல் சிகிச்சை, வாய்வழி நோய்களான ஒரு விழிப்புணர்வை உருவாக்குறதுக்காக இத்திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. 6 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் இதனால பயனடைகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு, பல் சிகிச்சை கேட்கணுக்கும் வாய்வழி நோய்களுக்கான விழிப்புணர்வை வந்து அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீயே உனக்கு ராஜா திட்டம். இந்த திட்டத்து மூலமா பாரம்பரிய கலைகளுக்கு புத்துயிர் அளித்து திறன் மேம்பாடு, திறன் வந்து வளர்த்துக்கணும், பாரம்பரிய கலைகளுக்கெல்லாம் வந்து திறன் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீயே உனக்கு ராஜா திட்டம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதுல வந்து பாரம்பரிய கலைகள், கைவினைகள் உள்ள ஆர்வம் கொண்டவர்களுக்கு அவங்களுக்கு வந்து திறமையை வளர்க்கறதுக்காக இத்திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. மரவேலை, தஞ்சாவூர் பொம்மைகள் மற்றும் ஓவியம், பனை ஓலை கலை, கடல் ஓடு கலை, களிமண் மற்றும் காகித கலை, மட்பாண்டங்கள், கைத்தறி சாயமிடுதல், பத்தமடை பாய் தயாரித்தல், அது மாதிரியான கலைகளுக்கு பயிற்சி தராங்க. அவங்க பயிற்சி பெறுகளுக்கு உதவித்தொகையா 12,500 ரூபாய் வந்து தராங்க. டான்சி திட்டம். டான்சி திட்டம் அப்படின்னா என்னன்னா, புத்தொழில் நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, புதுமையான தீர்வுகளை கொண்ட புத்தொழில் நிறுவனங்களுக்கு மானியம் வழங்குறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. புதுமையான தீர்வுகள் அப்படின்னா என்னன்னா, பசுமை தொழில்நுட்பம் இருக்கணும், அதுல கிராமப்புற வாழ்வாதார மேம்பாடு இருக்கணும், பெண்களை முதன்மை பங்குதாரராக கொண்டிருக்கணும். அது மாதிரியான புதுமை தீர்வுகளை கொண்ட புத்தொழில் நிறுவனங்களுக்கு மானியம் வழங்குறது தான் வந்து இந்த திட்டத்தோட நோக்கமாகும். இந்த திட்டங்கள்ல பாத்தீங்கன்னா புத்தொழில் நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டை தலைமையிடமாக கொண்டு இருக்கணும். அது இல்லாம DPIIT சான்றிதழ் பெற்றிருக்கணும். பசுமை தொழில்நுட்பம், கிராமப்புற வாழ்வாதார மேம்பாடு கொண்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த நிறுவனங்களுக்கு 15 லட்சம் ரூபாய் வந்து வழங்கப்படும். மற்ற துறை சார்ந்த புத்தொழில் நிறுவனங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஊட்டச்சத்து உறுதி செய்ய திட்டம். ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது 6 வயசுக்கு உள்ள குழந்தைகளுக்கு வந்து 6 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த 6 வயசுக்கு உள்ள குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை உறுதி செய்யறதுக்கு தான் இந்த திட்டத்தோட நோக்கமாகும். குழந்தைகள் வந்து கடுமையான மற்றும் மிதமான ஊட்டச்சத்து குறைபாடு கண்டறிஞ்சு அவங்கள அதை நிவர்த்தி செய்யறது தான் ஊட்டச்சத்து உறுதி செய்யோட திட்டத்தோட நோக்கமாகும். கள ஆய்வில் முதலமைச்சர். இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னா, அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைக்கு செல்றவர்கள் செல்லும் மக்கள்களாக வந்து திருப்தியோட வந்து திரும்பி வராங்களா அப்படிங்கிறத உறுதி செய்யறதுக்காக தான் கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. பல்வேறு மாவட்டங்களில் நிர்வாக பணிகள், வளர்ச்சி மற்றும் நலத்திட்டங்களை மதிப்பாய்வு செய்வதற்காக இந்த திட்டத்தில் வந்து செயல்படுறாங்க. அடுத்து உங்களை தேடி உங்கள் ஊரில். இந்த திட்டத்தின்படி அரசோட நலத்திட்டங்கள்லாம் வந்து மக்களுக்கு கரெக்டாக சேருதா அப்படிங்கிறத ஒவ்வொரு ஒரு மாவட்ட கலெக்டரும் ஒரு தாலுக்காவில் மாதத்துக்கு 4வது புதன்கிழமை வந்து தங்கி இருந்து 24 மணி நேரம் தங்கி இருந்து காலை 9 மணிலேருந்து அடுத்த நாள் காலை 9 மணி வரைக்கும் அது வந்து கவனிப்பாங்க. அதுதான் வந்து இந்த திட்டத்தோட நோக்கமாகும். அதில் காலை நேர ஆய்வுகள் எங்கெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், ரேஷன் கடைங்க, கூட்டுறவு சங்கங்க, பள்ளிகள்லாம் வந்து செய்வாங்க. பிற்பகலில் பார்த்தீங்க அப்படின்னா கருத்து கேட்பு, கருத்துக்களை வந்து 2:30 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் கருத்துக்களை கேட்கறது தான் வந்து திட்டத்தில் செயல்படுவாங்க. பொது தொடர்புக்காக 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பொதுமக்களோட உரையாடுவாங்க. மாலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையங்கள், பொது கழிப்பறைகள்லாம் வந்து அந்த இடத்துலலாம் ஆய்வு செய்வாங்க. அடுத்த நாள்களில் அடிப்படை குடிமை வசதிகள்லாம் கரெக்டாக இருக்கா, முதலமைச்சரோட காலை உணவு திட்டம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஆய்வு செய்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமாகும். உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். அடுத்து மக்களுடன் முதல்வர் திட்டம். குடிமக்களோட கவலைகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்யறதுக்காக நலவாழ்வு முகாம்கள் அமைக்கிறது தான் வந்து மக்களுடன் முதல்வர் திட்டம். எங்கள் பள்ளி மலரும் பள்ளி. இந்த இதுலேயே திட்டத்திலே இருக்கும் பார்த்தீங்களா, மலரும் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஒவ்வொரு ஸ்கூலும் தூய்மையா இருக்கணும், சுகாதாரத்தை உறுதி செய்யறதுக்காகவும் ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை ஊக்குவிக்கிறதுக்காகவும் நீர் ஆதாரங்களை தூய்மையாக வச்சுக்கிறதுக்காகவும் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எங்கள் பள்ளி மலரும் பள்ளி. நட்புடன் உங்களோட மனநல சேவை. இதுல இது வந்து மனநல சேவை, மனநல ஆலோசனைக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லா அரசு மருத்துவமனையிலும் கிடைக்கிறது. 2 மனநல மருத்துவர்கள், 4 உளவியலாளர்கள் மற்றும் 20 ஆலோசகர்கள் ஆலோசனை வழங்குறாங்க. இதுக்கான டோல் ஃப்ரீ நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 144 16 அப்படிங்கிற இலவச எண்ணும் வந்து கொடுத்துருக்காங்க மனநல சேவைக்காக. நட்புடன் உங்களோட மனநல. பள்ளி இல்ல நூலக திட்டம். தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளியில் படிக்கிற மாணவர்களோட வாசிப்பு திறன், கற்றல் திறன், எழுத்து திறன், பேசுதல், ஓவியம், விளையாட்டு திறனை மேம்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஊர் பள்ளி திட்டம். நம்ம ஊர் பள்ளி திட்டம் எதுக்கு அப்படின்னா தரம் மற்றும் உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக அந்த நோக்கத்தை கொண்டு இந்த திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதுல பெரிய, சிறு, நடுத்தர நிறுவனங்கள் வந்து பங்கேற்கலாம். அரசு சாரா நிறுவனங்கள், பொதுமக்கள் எல்லாருமே வந்து இதுல பங்கு பெறலாம். இதுக்காக ஒரு வெப்சைட் உருவாக்கியிருக்காங்க. நம்ம schools.tnschools.gov.inங்கிறதா அந்த வெப்சைட்டோட நேமு. இது எதுக்குன்னா நம்ம ஊர் பள்ளி திட்டம். விழுதுகள் திட்டம். விழுதுகள் திட்டம் எதுக்கு அப்படின்னா தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த முன்னாள் மாணவர்களோட ஆதரவோட தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளை மேம்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
அடுத்து வானவில் மன்ற திட்டம். வானவில் மன்றம் அப்படிங்கிறது என்னன்னா, அரசு பள்ளிகளில் அறிவியல் பயிலும் மாணவர்களுக்கு அறிவியல் ஆர்வத்தை வளர்க்கறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தினால அவங்களோட ஸ்டெம் துறையில வந்து வளர்ச்சி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து வானவில் மன்றம் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டெம் துறை அப்படிங்கிறது என்னன்னா, சயின்ஸு, டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேக்ஸு போன்ற துறைகளில் அவங்களோட திறமையை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வானவில் மன்றம் வந்து செயல்படுது. இது வந்து 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் வந்து இதில் வந்து பயன்பெறுறாங்க. அடுத்து நீலக்குறிஞ்சி மலையேற்ற தொடக்கம் மற்றும் நீலகிரி தார் திட்டம் எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நீலக்குறிஞ்சி பூ இருக்கு பார்த்தீங்களா, அதோட எண்ணிக்கையை வந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீலகிரி வரையாடு திட்டம் அப்படிங்கிறது அதோட பாதுகாப்பு, பரவல் மற்றும் பல்லுயிர் முக்கியத்துவத்துக்காக. நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட தினம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 1, 2022. மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை தலைவர்களாக மாற்றணும், அவங்க திறன்களை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களோட 69வது பிறந்த நாளில் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால 10 லட்சம் இளைஞர்கள் வந்து பயன்பெறுறாங்க. அவங்கள வந்து அவங்களோட எழுதுதல் திறன், சரளமாக பேசுதல் திறன், நேர்காணலுக்காக தயார்படுத்துதல், தமிழ் மற்றும் ஆங்கில புலமைகளை அந்த மாணவர்களை வந்து பயிற்சி தரதான் இந்த திட்டத்தோட நோக்கமாகும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை உறுதி செய்வதற்காக இந்த திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அரசு தொழில் பயிற்சி நிலையங்களை தொழில்துறை 4.0 தரத்திற்கு மேம்படுத்துறதுக்கு இந்த திட்டத்தோட நோக்கமாகும். அது மட்டும் இல்லாமல் SSC exam, IBPS exam, railway எக்ஸாமுக்கு பயிற்சி தராங்க. இதுக்காக 1000 மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்க வந்து 21 வயசுலேருந்து 29 வயசுக்கு உட்பட்டவர்களாக இருக்கணும். அரசு விதிகளை விட அவங்களோட வயது வரம்புல தளர்வுகள் அளிக்கப்படும். அது இல்லாமல் அவங்க அந்த 1000 பேர் வந்து 2 எக்ஸாம் வச்சு செலக்ட் பண்ணுவாங்க. எப்படின்னா அந்த 2 எக்ஸாமும் வந்து 38 மாவட்டத்தில் நடைபெறும். அதில் வந்து தேர்ச்சி பெறுறவங்களுக்கு வந்து தயார்படுத்துவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து 3000 ரூபாய் வந்து காஷன் டெபாசிட் மாதிரி நமக்கு கொடுத்துடணும். அது வந்து எக்ஸாம் அந்த பயிற்சி முடி. தகைசால் பள்ளிகள் திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் 5, 2022. அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகளுக்கு இணையாக மாற்றுறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. போதுமான ஆசிரியர்கள், நவீன கணினிகள், மேம்பட்ட அறிவியல் ஆய்வகங்கள், ஒருங்கிணைந்த நூலகங்கள் அதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை உறுதி செய்யறதுக்காக தகைசால் வளர் 4.0 தொழில் முனைவோர் மற்றும் தொழில்களுக்கு தேவையான ஆதரவு வழங்குறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பொருளாதாரத்தில் $1 ட்ரில்லியன் இலக்கை வந்து அடையணும் அப்படிங்கிறதா இந்த திட்டத்தோட நோக்கமாகும். சிற்பி திட்டம். சிற்பினா students in responsible police initiative. எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் 14, 2022 அன்று தொடங்கியிருக்காங்க. பள்ளி மாணவர்களுக்கு நல்ல நடத்தையை வழிகாட்டுறதுக்கு, சிறுவர்களுக்கு குற்றத்தோட தடுக்கிறதுக்கு, போதைப் பொருள் பயன்பாடு போன்றவற்றை தவிர்க்கிறதுக்காகவும் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது சென்னை மாநகராட்சி பகுதியில் உள்ள 100 அரசு பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள், 100 அரசு பள்ளிகளை சேர்ந்த 8ஆம் வகுப்பு மாணவர்கள் பயன்பெறுறாங்க. தோழி பெண்கள் தங்கும் விடுதி. பல்வேறு இடங்களில் பணிபுரியும் பெண்களுக்கு பாதுகாப்பான மற்றும் மலிவான தங்குமிட வசதிகளை தரத்துக்காக இந்த திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. இது அறைகள் தினசரி அல்லது மாதாந்திர அடிப்படையில் வந்து பதிவு செய்யப்படுது. இதில் 9 மாவட்டங்கள் சேர்ந்த 11 தங்கும் விடுதிகள் வந்து அமைச்சிருக்காங்க. எந்தெந்த மாவட்டம் அப்படின்னா சென்னை, செங்கல்பட்டு, பெரம்பலூர், சேலம், திருச்சி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், வேலூர், விழுப்புரம் போன்ற 9 மாவட்டத்தில் 11 விடுதிகள் அமைச்சிருக்காங்க.
இதில் என்னென்ன வசதி இருக்கும் அப்படின்னா சாப்பாட்டறை, ஓய்வறை, குழந்தைகள் காப்பகம், அருகலை, குளிரூட்டி, மின்தூக்கி, குளிர்சாதன பெட்டி போன்ற வசதிகள் இருக்குது. சிசிடிவி கேமரா இருக்குது. 24 மணி நேரமும் கண்காணிக்கிறதுக்கான சிசிடிவி கேமராக்கள் இருக்குது. அது இல்லாமல் பெண்களோட குடும்பத்திற்கு வந்து அங்கே தங்குவதற்கான அனுமதி. இன்னுயிர் காப்போம் 48 மணி நேரம் உயிர் காக்கும் திட்டம். ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு ஃபர்ஸ்ட் 48 மணி நேரங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு இலவச சேவை தர்றது தான் வந்து இந்த திட்டத்தோட நோக்கமாகும். 201 அரசு மருத்துவமனைகள், 408 தனியார் மருத்துவமனைகள் உள்ளடக்கிய 609 அங்கீகாரம் பெற்ற மருத்துவமனைகளை இந்த சேவை தராங்க. இதுல 81 தேர்ந்தெடுக்கப்பட்ட சிகிச்சை பொதிகள் வந்து உள்ளடங்கியிருக்கு. ஒரு ஆளுக்கு உச்ச வரம்பு அப்படிங்கிறது 1 லட்சம் ரூபாய் ஆகும். இதுல இன்சூரன்ஸ் கார்டு இல்லைனாலும் பிற மாநிலங்களை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இந்த சேவை வந்து இலவசமாக தராங்க. இதோட வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா cmchistn.com. மக்களை தேடி மருத்துவம். இது எதுக்கு அப்படின்னா 45 மேற்பட்டவங்களுக்கு சுகர், பிபிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு சிகிச்சை தரத்துக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதுக்காக தன்னார்வலர்கள் வந்து நியமிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து 4500 ரூபாய் வழங்கப்படுது. அந்த தன்னார்வலர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 10 வீடுகளுக்கு சென்று சுமார் 20 பேரை வந்து சந்திச்சு அவங்களுக்கு வந்து சிகிச்சை தரது தான் வந்து அவங்களோட ஒர்க்கு. ஸோ அதில் வந்து பாரம்பரிய சிகிச்சை சேவைகள்லாம் தராங்க. சிறுநீரக நோயாளிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சுய டயாலிசிஸ் பைகள்லாம் வந்து திட்டத்தில் வந்து தராங்க. மக்கள் தேடி மருத்துவம் திட்டத்தில் கொடுக்குறாங்க. கனவு இல்லம் இந்த திட்டமானது 2030க்குள்ள குடிசைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும், நிரந்தர வீடு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல 8 லட்சம் கான்கிரீட் வீடுகளை கட்டணும் அப்படிங்கிறது. புதுமை பெண் திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் 5, 2022. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகளில் படிக்கிற 5 முதல் 12 வகுப்பு வரை படிக்கின்ற பெண் மாணவர்களுக்கு அவங்க டிப்ளமோ இல்லை டிகிரி முடிக்கிற வரைக்கும், இளங்கலை படிப்பு முடிக்கிற வரைக்கும் மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்குறது தான் வந்து இந்த திட்டத்தோட நோக்கமாகும். இதுக்கான வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா புதுமைப்பெண்.tn.gov.in. 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் பயன்பெறுறாங்க இதுலேருந்து. இதுக்காக 698 கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் 5, 2022. தமிழகத்தில் இருக்கிற அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளியில 26,000 புதிய வகுப்பறைகள் கட்டணும், அவங்களோட உள்கட்டமைப்பு தேவைகளை நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக முதல்வரின் முகவரி திட்டம், முதலமைச்சரின் உதவி மையம் மற்றும் ஒருங்கிணைந்த புகார் மேலாண்மை அமைப்பு. இதுல புகார்கள் மற்றும் மனுக்களை சமர்ப்பிக்கிறதுக்கான சேவைகள் கொடுத்துருக்காங்க. ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1100, வெப்சைட் cmhelpline.tnega.org. இதோட ஆப் பார்த்தீங்கன்னா சிஎம் ஹெல்ப்லைன் சிட்டிசன், இமெயில் வந்து cmhelpline@tn. வர்த்தகர்களுக்கான சமாதான திட்டம். இது எதுக்கு அப்படின்னா சுமார் 1.42 லட்சம் வர்த்தகர்கள் இருக்காங்க. அவங்க கட்ட வேண்டிய வரி இருக்குது பார்த்தீங்களா, அது 25,000 கோடி நிலுவையில் இருக்குது. 2.1 லட்சம் வழக்குகள் நிலுவையில் இருக்குது. இதில் குறிப்பிட்ட ஒரு சதவீதத்தை மட்டும் செலுத்தி அந்த வழக்குகளை முடிப்பதற்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் கட்ட வேண்டிய வரி 50,000க்கும் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அதை தள்ளுபடி செய்கிறாங்க. மொத்தம் 4 குழுக்களை வகைப்படுத்தியிருக்காங்க. 50,000லேருந்து 10 லட்சம் வரைக்கும், 10 லட்சத்துலேருந்து 1 கோடி வரைக்கும், 1 கோடியிலேருந்து 10 கோடி வரைக்கும், 10 கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு 4 குழுக்களாக பிரிக்க வச்சிருக்காங்க. இதில் கட்ட வேண்டிய தொகையில ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை செலுத்தி இந்த வழக்குகளை முடிச்சுக்கலாம் அப்படின்றது தான் இந்த திட்டத்தோட நோக்கமாகும்.
இல்லம் தேடி கல்வி திட்டம் எப்போ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அக்டோபர் 27, 2021 வந்து கொண்டு வந்திருக்காங்க. கோவிட்லனால படிக்க முடியாத மாணவர்களுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து டால்ஃபின் திட்டம். டால்ஃபின் திட்டம் எதுக்கு அப்படின்னா கடலோர வாழ்விடங்களில் இருக்கிற டால்ஃபினை பாதுகாப்பதற்காக 9 வகையான டால்ஃபின்கள் இருக்கு. மன்னார் வளைகுடா இருக்கு பார்த்தீங்களா, அதுல 9 வகையான டால்ஃபின்கள் இருக்கு. அந்த டால்ஃபின்களை பாதுகாப்பதற்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. டால்ஃபின்கள் வந்து கடல் சூழலுக்கும் சுற்றுச்சூழல் சமநிலைக்காகவும் முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ அதை பாதுகாக்கிறதுக்காக இந்த குட்டி காவலர் திட்டம் எது கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இளம் பிள்ளைகளுக்கு டிராஃபிக் ரூல்ஸ் பற்றி கற்பிக்கிறதுக்காக இது. சிங்கார சென்னை 2.0 திட்டம் எப்போ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஆகஸ்ட் 24, 2021. சென்னை நகரோட தூய்மை, பசுமை, நீர் மேலாண்மை, பாரம்பரிய இடங்களோட பாதுகாப்பு, உள்கட்டமைப்பு மற்றும் ஒட்டுமொத்த நலவாழ்வு மேம்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அயோத்திதாசர் பண்டிதர் வீட்டு வசதி திட்டம் இது ஆதிதிராவிடர் குடியிருப்புகளை மேம்படுத்துறதுக்காகவும் அவங்களோட உயர்கல்வி சேர்க்கையை அதிகரிக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு தரமான விடுதி வசதிகள் வழங்குறதுக்காகவும் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. 1000 ரூபாய் கோடி செலவுல 5 ஆண்டுகளுக்கு இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. மதுரை, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, நீலகிரி ஆகிய பகுதிகளில் 4 புதிய தங்கும் விடுதிகளை கட்டப்பட்டிருக்காங்க. அண்ணல் அம்பேத்கர் வணிக சாம்பியன் திட்டம் இது யாருக்கு அப்படின்னா பட்டியலிடப்பட்ட சமூகத்தினர், பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆர்வம் உள்ள தொழில் முனைவோருக்கு அவங்களோட ஆதரவை கொடுக்கறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதுல 18 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் உள்ளவர்கள் இந்த திட்டத்துல பயன்பெறாங்க. 65% வந்து அரசாங்கத்தால் வழங்கப்படுது நிதி உதவி, 35% வந்து பங்குகளுடன் கூடிய கடனை கொடுக்குறாங்க, 6% வந்து மானியம் கொடுக்குறாங்க. இதுக்காக பயிற்சியும் வந்து கொடுக்குறாங்க. இது எதுக்கு பயன்படுத்தலாம் இந்த அப்படின்னா விவசாய உபகரணங்கள் வாங்குறதுக்காக, குளிர்பதன கிடங்கு, திருமண மண்டபங்கள், பெட்ரோல் பம்புகள், எரிவாயு நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு வகையான வாகனங்களை பெறுவதற்காக இந்த திட்டத்தை. ஸ்டார்ட் அப் தமிழா இது வந்து ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, டிவியில ஒளிபரப்பப்படுற ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. புத்தொழில் மற்றும் குறு சிறு நடுத்தர தொழில்துறையினர் முதலீடுகளை வளர்ச்சிகளை கவனம் செலுத்துறதுக்காக இந்த நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பப்படுறது. முதல்வரின் புத்தாய்வு திட்டம். இந்த திட்டம் எதுக்கு அப்படின்னா இளம் தொழில் வல்லுநர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட திறமைகளை தமிழகத்துக்காக வளர்க்கணும், தமிழகத்துக்காக செயல்படுத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதுல 30 இளம் வல்லுநர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அவங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 22லேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கணும். தமிழ் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு வருஷ அனுபவம் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ், ஜாப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு வருஷம் இருக்கணும். அது இல்லாமல் அவங்க வந்து இது தொழில்முறை படிப்பு எடுத்திருந்தாங்கன்னா இன்ஜினியரிங், மெடிசன் அது மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்க பேச்சுலர் டிகிரியில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்துருக்கணும். அப்படி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்திருந்தாங்க அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேஷனில் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்திருக்கணும். இதுதான் அவங்களோட வந்து அது தகுதி. இதை பற்றி இது மாதிரி சம்மந்தமான 30 வல்லுநர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அவங்களோட பணிக்காலம் வந்து 2 வருஷம் ஆகும். மாத சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா 65,000 கொடுப்பாங்க. இது இல்லாமல் 10,000 ரூபாய் வந்து டிராவல் அலவன்ஸ் மாதிரி அலவன்ஸ்க்காக கொடுப்பாங்க. இவங்க வந்து 30 நாட்கள் வந்து இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களோட ஆய்வுகளை வந்து தமிழகத்துக்காக பயன்படுத்துவாங்க. இதுதான் வந்து முதல்வரின் புத்தாய்வு திட்டம்.
திருக்கோவில் செயலி அப்படிங்கிறது திருக்கோவில் ஆப். இந்த ஆப் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, பர்த்டே, அனிவர்சரி மாதிரி வந்துச்சு அப்படின்னா பக்தர்கள் வீட்டில இருந்தே பிரசாதம் வாங்குறதுக்காக இந்த திட்டத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எந்தெந்த கோவில்லேருந்து வருது அப்படின்னா, மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயில், சமயபுரம் மாரியம்மன் கோவில், பழனி தண்டாயுதபாணி கோவில், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் போன்ற புகழ்பெற்ற கோவிலேருந்து பிரசாதம் வழங்கப்படுறதுக்காக இந்த ஆப் வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க, திருக்கோவில் செயலி ஆப். மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படிங்கிற திட்டம் எதுக்கு அப்படின்னா, மண்ணோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காகவும் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமா பசுந்தாள் உர விதைகளை விநியோகம் படுத்துறாங்க. 20 கோடி ரூபாயில 4000 மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகளை விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணியிருக்காங்க. இது மூலமா விவசாயிகளுக்கு குறைந்த வாடகையில டிராக்டர்கள், சுழலும் தூர்வாரும் இயந்திரங்கள் மற்றும் சுழலும் இயந்திரங்கள் வந்து. இ பெட்டகம் தொலைபேசி செயலி அப்படிங்கிறது ஒரு ஆப். இது எதுக்கு அப்படின்னா, நம்மளோட சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அது ஒரு வேலட் மாதிரி நம்ம சேமித்து வைக்கிறதுக்காக இந்த ஆப் இருக்குது. இதில் வந்து கல்வி சான்றிதழ்கள், மதிப்பெண் பட்டியல்கள், உரிமங்கள், நில பரிவர்த்தனை ஆவணங்கள் இதெல்லாம் வந்து சேமிக்கிறதுக்காக இந்த ஆப் வந்து கொடுத்துருக்காங்க. காவல் கரங்கள் திட்டம் இது யாருக்கு அப்படின்னா, முதியோர்கள், பெண்கள், குழந்தைகள், மனநலம் குன்றியவர்களுக்கு உதவிகள் தரத்துக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கான ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு 1091, குழந்தைகளுக்கான உதவி எண் வந்து 1098, காவல் கட்டுப்பாட்டு அறையோட நம்பர் பார்த்தீங்கன்னா 1253 மற்றும் 100. ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம். இந்த திட்டம் எதுக்கு அப்படின்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பயிர் நல்லா வரையும். மண்ணோட தன்மைக்கு ஏற்ப அந்த மண்ணோட தன்மைகளை என்னென்ன பயிர் சாகுபடி செய்யும், எப்படி செஞ்சால் விவசாயிகளோட உற்பத்தி திறனை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறத உட்படுத்தப்படுறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமாகும். இதில் 5 முதல் 10 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்ய வேண்டிய பயிர்களை மண் பரிசீலனை செஞ்சு தேர்வு செய்யப்படுறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமாகும். இதில் என்னென்ன பயிர்கள் ஆகும் அப்படின்னா, தானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், பணப்பயிர்கள் அதெல்லாம் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமங்களில் விவசாய கடன் உதவி தராங்க. பயிர் காப்பீடு மற்றும் பூச்சி மேலாண்மை தீர்வுகள்லாம் தராங்க இந்த திட்டத்தில். வீரா மீட்பு வாகனம், வீரா வெஹிக்கல் அப்படிங்கிறது என்ன, எதுக்கு அப்படின்னா, ஆக்சிடென்ட்ல சேதமடைந்த வெஹிக்கிள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மீட்கப்படுறதுக்காக நன்கு வடிவமைக்கப்பட்ட ஒரு சிறப்பு வாகனம் தான் வந்து வீரா வாகனம் அப்படிங்கிறது. இது யார் கூட சேர்ந்து செயல்படுறாங்க அப்படின்னா, சென்னை போக்குவரத்து காவல்துறை, ஹுண்டாய் ப்ளோவிஸ் மற்றும் இ சுசுகி மோட்டார்ஸ் இணைந்து இந்த வாகனத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. மணற்கேணி செயலி, மணற்கேணி ஆப் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, 1 முதல் 12ஆம் வகுப்பு உள்ள மாணவர்கள் வந்து எளிமையாக படிக்கிறதுக்காக இந்த ஆப் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதில் maths, physics, chemistry, biology, zoology, science போன்ற பாடப்பயிற்சிகள்லாம் இந்த ஆப்பில் இருக்குது. குறுவை நெல் சாகுபடி தொகுப்பு திட்டம். இது எதுக்கு அப்படின்னா, காவிரி டெல்டா மாவட்டத்தில் குறுவை நெல் சாகுபடியை அதிகப்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதில் 30,000 டன் உரங்கள் வந்து 100% மானியத்திலையும், 2478 டன் விதைகள் வந்து 50% மானியத்திலையும் வழங்கப்படுறாங்க.
கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம். இந்த திட்டம் ஒவ்வொரு கிராம ஊராட்சிக்கும் 33 உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய பெட்டியை கொடுக்கறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமாகும். கிராமப்புற விளையாட்டு வீரர்களை தேசிய மற்றும் சர்வதேச விளையாட்டு நிகழ்வுகளுக்கு தயார்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த திட்டத்தில் மட்டை பந்தாட்டம், கால் பந்தாட்டம், கைப்பந்தாட்டம், சிலம்பம், ஏரி பந்தாட்டம் போன்ற பொருட்கள் உபகரணங்களுக்கும் அடங்கும். 33 உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய பெட்டிகள் வந்து ஒவ்வொரு ஊராட்சிக்கும் கொடுக்குறாங்க. மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம். இந்த திட்டம் எதுக்கு அப்படின்னா, ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போகாம ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே 63 வகையான மாதிரி பரிசோதனையோட முடிவுகளை நம்ம பெறலாம். அதுக்காக தான் இந்த திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க, மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம். திறனறி தேர்வு திட்டம். இது அரசு பள்ளி மாணவர்கள் எலக்ட்ரானிக்ஸ் துறையில வந்து அவங்களோட திறனை வளர்த்துக்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மதராஸ் இந்திய தொழில்நுட்ப கல்வி கழகம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க 1 லட்சம் மாணவர்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கிறாங்க. 9லேருந்து 12 வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஆதரவளிக்கிறாங்க. அவங்க வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் முடிக்கிற வரைக்கும் 1000 ரூபாய் மாதம் மாதம் உதவித்தொகையாக 1000 ரூபாய் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக தராங்க. வேர்களை தேடி திட்டம். இந்த திட்டம் புலம்பெயர்ந்த தமிழ் இளைஞர்களை தமிழ்நாட்டு கலாச்சாரத்தோட மீண்டும் இணைக்கிறதுக்காக இந்த திட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஆஸ்திரேலியா, கனடா, பிஜி, இலங்கை போன்ற நாடுகளில் இருந்து 58 இளைஞர்கள் முதல் சுற்றுப்பயணத்துக்காக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஜனவரி 11, 12ஆம் தேதிகளில் அயலக தமிழர் நலம் தினம் கொண்டாடப்படுகிறது. இ முன்னேற்றம் மற்றும் ஐடி நண்பன் வெப்சைட்ஸ். இது எதுக்கு அப்படின்னா, இ முன்னேற்றம் வெப்சைட்ஸ் வந்து 1 லட்சம் கோடி மதிப்பிலான 200 முக்கிய திட்டங்கள் இருக்கு. அது எல்லாமே தமிழக தலைமை செயலர் தலைமையிலான உயர்மட்ட குழு கண்காணிக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த வெப்சைட்ஸ் உருவாக்கியிருக்காங்க. ஐடி நண்பன் எதுக்குன்னா, தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான சிக்கலுக்கான கருத்து தளமாக இந்த இணையதளம் செயல்படுது. இது வரைக்கும் தமிழ்நாட்டோட அரசு திட்டங்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.